அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ஏற்கனவே முதற்கட்ட தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம் தற்போது இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் அறிவிக்கப்படுகிறோம் தேர்தல் அறிவிப்பு ஒன்று முதியோர் உள்ளிட்டோருக்கான ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் தொகை வழங்கப்படும் மேலும் முதியோர் விதவை பெண்கள் முதிர்கண்ணிகள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தளுக்கு வழங்கப்பட்டு வரும் சமூக பாதுகாப்பு ஓய்வதியும் ரூபாய் ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் அறிவிப்பு இரண்டு வங்கியில் பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோர்கள் நலன் காக்கும் பொருட்டு வங்கியில் பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவிப்பு மூன்று வாழ்வாதார உதவியாக கேஸ் சிலிண்டர் மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழகம் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும் போது அசம்பாவம் ஏற்பட்டு உயிருக்க நேரிட்டால் அவரது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சரி தமிழகம் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் அசம்பவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவர்கள் குடும்பத்தாருக்கு நூறு ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் போல் படுகாயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் ஜல்லிக்கட்டி போட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்க வருகின்ற ஆன்லைன் முறையில் ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மேனுவல் மீண்டும் பின்பற்றப்படும் அறிவிப்பு ஐந்து சிறுபான்மை வகுப்பை சேர்ந்த மகளிர் சுயதிகள் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளி கூட்டு வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பை சேர்ந்த மகளிர் சுய தொழில் தொடங்குவதற்கு பத்திலா கடன் வழங்கப்படும்

தேர் அறிப்புகள் ஐந்து வெளியிடப்பட்டன தற்போது மேலும் ஐந்து அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டுகின்றன இதுவரை பத்து அறிவிப்புகள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளன